வணக்கங்க. இது வந்து cloud based machine, Everest machine. இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோடைய சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச் பட்டன் இங்கே இருக்குது. இதை அழுத்துனீங்கன்னா மிஷின் ஆன் ஆகிடும். மேலே மேலே ஸ்கேல், வெயின் ஸ்கேல் ஆன் பண்ணுறதுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே இருக்குது. இங்கே காட்டுங்க சார். இந்த சுவிட்ச் ஆன் அழுத்துனீங்கன்னா ஆன் ஆகிடும். வார்ம் அப் வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் எடுத்துக்கும். 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆக விட்டுருங்க மிஷினு. இங்கே 5 மினிட்ஸ் வந்து வார்ம் அப் ஆகிறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு காட்டுங்க சார். கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் லாக் ஆன் பண்ணிவிட்டு யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கங்க. 053 என்ட்ரு கொடுத்துட்டு பாஸ்வேர்டு வந்து 1234 கொடுத்துட்டு டபுள் என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா மில்க் கலெக்ஷன் பேஜுக்கு வந்துடும்.
ஸ்டாப்.
வார்ம் அப் வந்து முடிய போகுதுங்க. வார்ம் அப் முடிஞ்ச உடனே ஃபேட் ஸ்கேன் அனலைசர் ரெடி டு யூஸ்ன்னு வந்ததுக்கப்புறம் இங்கே மிஷினில் என்ட்ரு பட்டன் இருக்கும். என்ட்ரு எழுதிட்டிங்கன்னா உள்ளார போயிடும். தென் க்ளீன் வாட்டர் சாம்பிள்னு சொல்லிட்டு கேட்கும். பீக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் தண்ணி எடுத்துகிட்டு அனலைசரில் இது மாதிரி வச்சுட்டு இங்கே என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா க்ளீனிங் ஆகுங்க. ஒரு டூ சைக்கிள் ஆகும். காட்டுங்க. க்ளீனிங் முடிஞ்ச உடனே ப்ளீஸ் வெயிட்னு சொல்லிட்டு ஷோ ஆகும். ரின்சிங் டன்னு வந்ததுக்கப்புறம் என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா எப்பயும் போல் இந்த மிக்ஸ் மில்க்னு சொல்லிட்டு பேஜுக்கு வந்துடும். அதை பாஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாட்டர் எடுத்துகிட்டு அதே மாதிரி மிஷினில் வச்சுட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அனலைஸ் மிக்ஸ்டு மிக்ஸ்னு வரும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு இங்கே 991 வாட்டர் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரு கொடுக்கணும். அதுக்காக தான் டெஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கோம். வாட்டர் டெஸ்ட் இங்கே வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்பயுமே வாட்டர் டெஸ்ட்டை தான் காட்டணும். இங்கே 0006ன்னு வந்ததுக்கப்புறம் F10 கீழே
வெயிட் வைக்காம
வெயிட் வைக்காமல் F10க்கு வந்து கீபோர்டில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் டெஸ்ட்டு சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேன் வந்து ஸ்கேலில் வெயிட் ஸ்கேல் வச்சுருங்க. வச்சுட்டு ஜீரோ பண்ணுறது இங்கே வந்து டேர் ஜீரோன்னு இருக்கும். இதை அழுத்திட்டிங்கன்னா ஜீரோ ஆகிடும்.
கேனோட வெயிட் 0 ஆகிடும்.
கேனோட வெயிட் ஜீரோ ஆகிடும்.
நெக்ஸ்ட்டு சாம்பிள் ரன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பிள் டப்பாலே இவ்வளோ மில்க் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெரரில் வச்சுட்டு ஸ்டெரருக்கு ஆன் ஆஃப் பட்டன் இங்கே இருக்குது. இதை அழுத்துனீங்கன்னா ஸ்டெரர் வந்து டைமர் ஆன் ஆகிடும். டைமர் ஆஃப் ஆனதுக்கப்புறம் பால் எடுத்து இதில் வச்சுட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அனலைஸ் மிக்ஸ்டு மில்க்னு ஓடும். மிக்ஸ்டு மில்க்னு சார் ஸ்டாப்.
பிரிண்ட் அவுட்டு போட்டுக்கிறேன்.
அனலைஸ் மிஷின் பால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே இருந்ததுக்கப்புறம் ஃபேட்டஸ் வந்து ஷோ ஆகும். ஃபேட்டு 3477. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டில் யாருடைய பாலோ அவங்களோட உறுப்பினர் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து அவங்க நேம் வந்து இங்கே ஷோ ஆகும். சார் பாஸ் பண்ணிக்கோங்க. ஃபேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேப்லேயும் இங்கே ஷோ ஆகும். எல்லாம் ஓகே அப்படின்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா கேனில் ஊற்றிடுங்க. சார் பாஸ் பண்ணிடுங்க. வெயிட் வச்சுருங்க. வெயிட் ஊற்றிட்டிங்கன்னா இங்கே குவான்டிட்டி வந்து காட்டும். காட்டினதுக்கப்புறம் கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுங்க சார். கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா F10 அழுத்துனீங்கன்னா சேவ் ஆகிட்டு பில் வந்துடும். இங்கே பில் கட்டுங்க சார். பில் வந்துடும். சாம்பிள் வந்து சேவ் ஆகிடும். சேவ் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சாம்பிள் எடுத்துங்க. நெக்ஸ்ட் சாம்பிளும் அதே ப்ரொசீஜர் தான். மறுபடியும் ஸ்டெரரில் வச்சுட்டு அதே மாதிரி ஸ்டெரரில் ஆன் ஆஃப் பட்டன் அழுத்துனீங்கன்னா ஆன் ஆகிடும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் மில்க் வந்து இதில் வச்சுட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அனலைஸ் மிக்ஸ்டு மில்க்னு வரும். அடுத்து யாருடைய மில்க்கோ அவங்களுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க நேம் நெக்ஸ்ட்டு இங்கே சசிகலா நேம் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு மில்க் வந்து பார்த்தீங்கன்னா 3.1 7.8 வந்ததுக்கப்புறம் இங்கே F10 அழுத்துனீங்கன்னா நெக்ஸ்ட் இது சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சாம்பிள் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பால்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் கலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மிஷின் க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சாம்பிளில் வாட்டர் வந்து எடுத்துங்க. எடுத்துகிட்டு மிஷினில் வச்சுட்டு இதில் க்ளீன் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். க்ளீன் பட்டன் அழுத்திட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை சைக்கிள் வேணுமோ அத்தனை சைக்கிள் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு 5 சைக்கிள் இப்போதைக்கு போதும். 5 சைக்கிள் வச்சுட்டு என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா க்ளீனிங் வந்து ஒரு 5 சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். பாஸ் பண்ணி எத்தனை டைம் சேஞ்ச் பண்ணுற சொல்லிட்டுனா 4 டைம். 4 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற பால் தண்ணியெல்லாம் க்ளீன் ஆகிட்டே வரும். பாஸ் பண்ணி க்ளீனிங் முடிஞ்ச உடனே ப்ளீஸ் வெயிட்னு சொல்லிட்டு காட்டுங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆர் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும் க்ளீனிங்க்கு. க்ளீனிங் முடிஞ்ச உடனே க்ளீனிங் டன்னு சொல்லிட்டு காட்டும். அப்போ வந்து என்ட்ரு அழுத்திடுங்க. பாஸ் பண்ணிடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்த உடனே சொல்யூஷன் வந்து யூஸ் பண்ணுங்கள். டெய்லி சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் டெய்லி சொல்யூஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 20 மில்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணணும். ஒன்லி பார்த்தீங்கன்னா ஆர் வாட்டர் எடுத்துங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அளவு இருக்கும் 10 மில்லி, 20 மில்லி, 30 மில்லின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 மில்லி வந்து டெய்லி சொல்யூஷன் எடுத்துங்க. 20 மில்லி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் கேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ml வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் ப்ரிப்பேர்.